சரிங்க, தோத்துட்டா நான் சினிமா நடிக்க போறேன், கரெக்டு தானே? அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ட்ரை பண்ணேன், ஆட்சியை பிடிக்க முடியல, சினிமாவுக்கு போறேன். அவர் எப்படி சிஎம் ஆக போறது இல்லை இல்லையா? இது அவருக்கும் தெரியும். விஜய் தனது அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பித்து விட்டார் என்ற தகவலை நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாரா, ரெண்டு படம் பண்ணுவாரா? ரெண்டு படம். ஜனவரியில் பொங்கலுக்கு இது வருதா? ஜனநாயகம் என்ன? மே மாதம் முதல் மே மாதத்துக்கு பிறகு கதை இப்போவே கேட்க ஆரம்பிச்சார். மேக்கு பிறகு ஷூட்டிங். ஸோ முடிச்சோடனே நான் சினிமாவுக்கு போகிறேன் சார். வருஷத்துக்கு 200 250 கோடி நினைக்கிறேன். ஒரு படத்துக்கு 250 கோடி சம்பளம் கொடுப்பாங்க விஜய்க்கு, தாராளமாக கொடுப்பாங்க. ரெண்டு படம் 500 கோடி சாப்பா. ஏன் ஒன்று அதை திமுக எதிர்ப்பு அரசியலை அவ்வப்போது இதே போல் இப்போது எப்படி செய்கிறார் அதே போல் செய்து விட்டு 2031 நான் வரேன். அதனால தான் இப்போது கதை கேட்க தொடங்கிவிட்டார். ஓகேவா? ஜனநாயகம் வருது, கேம்பெயின் பண்ணுவார், சிஎம் ஆக முடியாது, ரைட்டா? ஒரு முயற்சி அவ்வளவுதானே ஒழிய சிஎம் ஆக முடியாது. 5 வருஷம் படம் நடிக்கணும்.
அவர் நினைப்பு ஒண்ணு, அதிமுக ஜெயிக்கும் இல்ல திமுக ஜெயிக்கும், ஏதாவது ஒண்ணு ஜெயிச்சுன்னா இன்னொரு கட்சி அழிய போது நான்
கரெக்ட், அப்புறம் ஜெயிச்சுட்டு போறேன். இது விஜய் அவர்கள் போடும் கணக்கு. கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன். அன்று நமது நிகழ்ச்சியில திரு விஜய் அவர்கள் கதை கேட்க தொடங்கிவிட்டார். தேர்தல் முடிந்தது, மே மாதம் முதல் ஷூட்டிங் என்று சொல்லியிருந்தேன். விஜய் தரப்பிலிருந்து அழைத்து விஜய் கதை கேட்கிறார் என்ற தகவல் தவறானது. தீவிர அரசியலில் இருக்கிறார், இப்போதைக்கு திரைப்படங்களில் நடிக்கும் எண்ணம் திரு விஜய் அவர்களுக்கு இல்லை அப்படின்றத அத்தாரிட்டேட்டிவா விஜய் தரப்பிலிருந்து தெளிவுபடுத்தினார். அந்த கிளாரிபிகேஷன் வச்சிருக்கேன். ஏற்கனவே நமக்கு வந்த தகவல் மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஷூட்டுக்கு போயிடுவார், கதை கேட்க ஆரம்பிச்சார் அப்படின்ட்டு. இல்லை, அதெல்லாம் இல்லை, தீவிர அரசியல் இருக்கிறார், தீவிர அரசியல் இருப்பதாகத்தான் இதுவரை இதுதான் ஜனநாயக கடைசி படம் என்று அவரது முடிவில் இப்போது வரை மாற்றம் இல்லை என்பது தெளிவுபடுத்த சொன்னாங்க. அதனால தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்களுக்கும் புதுவை முதல்வர் வேட்பாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறது எல்லாத்தையும் கரெக்டா சொல்றேன். நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் என்ன தேடி வர்றாங்கன்னா ஏன் அந்த அளவுக்கு மக்கள் என்ன நம்புறாங்க?
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? நீ ஒரு டுமாக்கூர், உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவன் கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் பாக்கணும்னு சொன்னான். அதனாலதான் உன்னை டெக் பண்ணேன்.